விஷயம் பத்தி பேச போறோம். அது மட்டும் இல்லாம இப்படத்தினுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பும் வேலைகளும் வந்து தீவிரமா நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த திரைப்படத்து மூலியமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகறாங்க திரு துருவன் மனோ அவர்கள். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகி மீனாட்சி அவர்கள். அண்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கொஞ்சம் அவசரமா நம்ம வந்து அரேஞ்ச் பண்ண ஒரு பிரஸ் மீட். கூடிய சீக்கிரத்துல படத்தினுடைய ஆடியோ லான்ச்ல படக்குழுவினர் சார்பாக எல்லாருமே, அதே போல நம்மளும் வந்து எல்லா ப்ரெஸ்ஸையும் கூப்பிட்டு தான் நம்ம வந்து ஈவெண்ட் வந்து நடத்தணும். படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணது மட்டும் இல்லாம இப்போ படத்துல நடிக்க ஆரம்பிச்சு வில்லனா இருந்தாலும் சரி, ஹீரோவா இருந்தாலும் சரி, இல்லை சப்போர்ட்டிங் கேரக்டர் எதுவாக இருந்தாலுமே அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நம்மளை வந்து அந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ணும். அண்ட் படத்துலயோ இல்லை போஸ்டர் இவரை பார்த்தாலே அந்த கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பை இன்னும் அதிகப்படுத்தக்கூடியவர். அதை பெர்ஃபார்மன்ஸ் மூலியமா தொடர்ந்து இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கார். தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் மலையாள சினிமாலையும் அவருடைய ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கிறவர் தான் நம்ம எல்லாருக்கும் அன்பானவர், பாசமானவர் திரு Rk Suresh அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இங்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். First of all, Vattakanal. Vattakanal அப்படின்னா கொடைக்கானல்ல ஒரு பகுதி, அது ஒரு ஏரியா. ரொம்ப பல வருடங்களாக நம்ம பிரிட்டிஷ் காலத்திலிருந்து அங்கே வந்து ஒரு ட்ரக் கல்ச்சர், கைண்ட் ஆஃப் என்ன ட்ரக் மாதிரின்னா ஒரு காளான் காளான் மாதிரி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த காளான் மாதிரி ஒரு இதை வந்து ட்ரக், அதை வந்து ஆம்லேட்லேயும் சாப்பிடுவாங்க, எல்லாத்துலேயும் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரக் அது. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு ஸ்கிரிப்ட் வந்து டைரக்டர் சார் சொன்னார். கதை கேட்டோடனே எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது என்ன, அது ஒரு இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடியில எடுக்கணுமே எப்படி அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், நான் ஒரு பட்ஜெட் வச்சுருக்கோம், நான் ப்ரொடியூசர் சார்ஸ் எல்லாம் ஒரு பட்ஜெட் வச்சுருக்கோம், நாங்கள் அதில் பண்ணிடுவோம் அப்படின்னு. பட் என்னன்னா அந்த கதையோட ஸ்பேஸ் அப்படி எவ்வளோ வேணாலும் ஃபில் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு கதை. அந்த கதையில வந்து கதாநாயகனாக என்னோட சின்ன வயசுலேருந்து எனக்கு இருபத்தஞ்சு வருஷமா அவனுக்கு தெரியும், எனக்கு துருவ என்னோட பின்னாடி வீடு அண்ணன் வந்து என்னோட குடும்பத்துல ஒருத்தர் மனோ அண்ணன். ஸோ அவன் பண்றான், அவன் ஒரு படம் பண்ணும்போது அதோட ரீச் ஃபர்ஸ்ட் மூவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் மூவியா இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி அவன் ஃபர்ஸ்ட் நடிச்சு இப்போ வருது. இன்னைக்கு அவனால வர முடியல, பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான், ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கான்.
டான்ஸ்ல சரி, எல்லாம். ஆனா அடுத்தடுத்த படங்கள் நீங்க தைரியமா தயாரிக்கலாம். ஸோ என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவனுக்கு. இன்னொரு ப்ராடக்ட் வேற அவர் வீட்டில் இருக்கு. ஸோ அவனையும் நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த படத்துல கதாநாயகியா நடித்த மீனாட்சி, நல்ல ஹீரோயின், எல்லா படத்துலையும் பார்த்துருப்பீங்க. விக்ரம் சாரோடலாம் நடிச்சாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வர முடியல, சீஸ் இந்த ஷூட்ல இருக்காங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக வந்து ஆடியோ லான்ச்சில் அவைலபிளாக இருப்பாங்க. ஸோ அதை இது பண்ணுவோம். அப்புறம் என் கூட நடித்த நண்பர்கள், நண்பர்கள் என்னைய அப்பான்னு கேரக்டர், அது ஒரு பெரிய ஒரு நான் கேட்டேன், எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, சார் உங்களுக்கு வந்து மூணு பசங்க இருப்பாங்க அப்படின்னு. என்னையா சொல்றேன், மூணு பசங்களா? நீங்க வந்து அப்புறமேட்டு ஒரே ஒரு விஷயத்துல நான் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டேன். ஒரே விஷயம் தான் சார், நெட்ரிகன் ரஜினிகாந்த் மாதிரி கெட்டப் சார் அப்படின்னு. சரிடா ஓகே, அப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரஜினி சாரோட கெட்டப்பை ஃபாலோ பண்ணி, அது லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். பட் அது அந்த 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 ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு மலையாள ஷேடு வீசுற மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ ரஜினிகாந்த் சாரோட அந்த பேட்டர்ன்ல எனக்கு முக்கியமா ஒரே ஒரு விஷயம் வந்து உங்க மேல கோவம், மொத்த உங்களுக்கு உங்க ப்ரொடியூசர் மேல. ஏ மூவியை வாங்கிட்டு வர சொன்னா யூஏ வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. இந்த படத்துக்கு நான் ஏ படம் அப்படின்னா it's not about ஒரு வல்கரோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த படத்துக்கு ஏன் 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 வேணும் அப்படின்னா இந்த கண்டென்ட் வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணும். It's awareness movie, it's a drug drug culture ஒரு மூவி அது. அது வந்து இப்போ தமிழக காவல்துறை வந்து அதை ரொம்ப அணுகுமுறை இது பண்ணி சொசைட்டில வந்து ட்ரக் பெருசா இல்லாத அளவுக்கு ஒழிச்சிருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ அந்த பேசஸ்ல வர்ற இது ஒரு மூவி. ஸோ அந்த மூவி வந்து ஏ கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் கிடைக்கும் அப்படிங்கறதான் என்னோட விருப்பம். ஏன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு முக்கியமான சீன்ஸ்ல ட்ரிம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் அதை ஓடிடியில பண்ணிருங்க, அதை டைரக்டர் விடாதீங்க. எனக்கு அதுதான் கோவம். பரவாயில்லையா, ஏ பரவாயில்ல, அது அதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து மக்கள் அதை ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ ப பரவாயில்ல, ட்ரை. அப்புறம் கேமராமேன் கேமராமேன் சொன்னாரு, விச்சு நீ மட்டும் டைமிங் வந்துட்ட, அப்ப நான் டைமிங் வந்தேனா இல்லையான்னு தெரியல. சரி பரவாயில்ல. ஸோ ஒரு கேமராமேன் வந்து ரொம்ப ஒரு சின்ன இதுதான், நம்ம டைரக்டர் சார் சொன்ன மாதிரி மத்தியானம் இல்லை லஞ்சு நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் என்கிட்ட வந்து கொடுத்தாங்க. ஸோ நான் இவன் இருந்தான், விச்சு இருந்தான், அதுக்கப்புறம் சரத் இருந்தான், அப்புறம் இவன் துருவ் இருந்தான். அப்போதான் வந்து கொடுத்தாங்க. ஒரு ஏழு பக்கம் டைலாக் கொடுத்துட்டு வந்து உடனே பண்ணு அப்படின்னு சொன்னோடனே நான் அப்படியே யோசிச்சேன், என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னன்னா சரின்னு ஒரு பத்து நிமிஷத்துல கிராப் பண்ணிக்கிட்டோம், மைண்ட்ல போட்டோம்.
அந்த ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது. இதுல ஒரு காவாசி தான் இருக்கும் இந்த இதுக்குள்ள. அந்த ஸ்பேஸ்க்குள்ள வந்து நான் நடிக்கணும், சிங்கிள் டேக் பண்ணணும். ஏன்னா அதுல வேற சிங்கிள் ஷாட் சிங்கிளா வேணும்னு சொன்னார் அவர். சிங்கிள் ஷாட்ல வரணும் சார், எனக்கு அதுல நான் கட் பண்ண வேணாம், எனக்கு அது பியூட்டிஃபுல்லா இருக்கணும் சார். ஏன்னா அவ்வளோ லென்த்தி டைலாக்கு, ஏன்னா அது ஒரு பெரிய கோர்வையா வரும். அதுக்கப்புறம் மூணு பசங்களை மீட் பண்ணிட்டு அதுக்குள்ளே எல்லா நடிப்பையும். ஆனா உண்மையிலேயே நான் நடிச்ச படங்கள் முப்பத்தி ஆறு படம் பண்ணியிருக்கேன். முப்பத்தி ஆறு படத்துக்கு மேல அதிகமா நடிச்சது இந்த படத்துலதான். எனக்கு அவ்வளோ ஸ்பேஸ் கிடைச்சிச்சு. எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கொடுங்கப்பா சாமிகளா. ஸோ அதுக்கு அதுக்கு உண்மையிலேயே நன்றி சொல்றேன் டைரக்டருக்கு. எனக்கு அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு, அவ்வளோ கேஸ் ஃபில் பண்றதுக்கு ஆஹ் நடிப்புக்கு இருந்துச்சு இந்த படத்துல. அப்போ என்னன்னா அந்த ஸ்பேஸ்க்குள்ள கேமரா அவரை ஸ்டெடி கேம் வச்சுக்கிறாரு. ஸோ ஸ்டெடி கேம் வச்சுட்டு அந்த மூமெண்ட்ஸ்ல வரணும், நான் நடிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி டைரக்ஷன்ல நான் திரும்பணும், ஒரு ஃபோல்டு பண்ணணும், திருப்பி உட்காந்து உங்களோட அழுகணும், எல்லாம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷம் சீனும் ஆறு நிமிஷம் ஒன்பது நிமிஷம் ஒன்பது நிமிஷம் சீனு அதை பண்ணோம். அதை சிங்கிள் டேக்ல பண்ணிட்டோம். ஏன்னா இன்னொரு தடவை அதை அப்படி பண்ற முடியாது. ஆனா ஓரளவு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பட் அந்த சீன் ரொம்ப எமோஷ்னலான சீனு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப கபாலி சொல்ல அவன் சூப்பரா நடிக்கிறவன், அவன்லாம் ரொம்ப அழகான ஒரு பெர்ஃபார்மரு. நம்ம முருகானந்தெல்லாம் சொல்லவே வேணாம். இது ஒன் ஆஃப் the, அதாவது ஒரு ஒரு இப்ப நாங்க அடுத்தடுத்த படத்துக்கு கூட எங்களை ஒரு டீம் நாங்க, ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கலைஞன், கிரியேட்டிவான ஒரு பர்சன் அவரு. ஸோ அந்த அளவுக்கு பர்சன்ஸ் எல்லாம் நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்ம நல்ல நல்ல ஸ்கிரிப்டை நம்ம எடுத்து வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு திறமசாலி. ஸோ அவரோட என்னோட ம வாழ்த்துக்கள். முக்கியமா அந்த படத்துக்கு வந்து எனக்கு ஒரு இருபது வருஷமா மியூசிக் டைரக்டருக்கு தெரியும் மலேசியா. பட் நான் ஒரு ஸ்டூடியோவுக்கு போயிருக்கேன். அப்பயே ரொம்ப இந்த ஏஆர் ரஹ்மான் ஸ்டூடியோல இருக்கிற மாதிரி ஒரு பில்டப்ல தான் இருப்பாரு. ஸோ இன்னுமே இந்த படத்தோட மெலோடி பார்த்துருப்பீங்க. ஸோ அடுத்தடுத்த படங்கள் நாங்கள் சேர்ந்து பயணிக்க போகிறோம். Is one of the beautiful music director. இன்னும் பெரிய இடத்துக்கு போகணும். அதுக்கு எங்களை மாதிரி நாங்களும் சேர்ந்து உங்களோட உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அடுத்து என்னோட ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேர், மதி அவர் ரொம்ப நல்ல மனுஷன், இன்னைக்கு வ- வர முடியல. ரொம்ப இந்த இந்த கதையை ஒரு ஒரு கதையை வந்து தான் நடிக்கிறோம், அதுல எவ்வளவு இன்புட் போடலாம், பணத்தை போடலாம் அப்படிங்கிறது ஒரு செகண்டரி. ஆனா இன்னொருத்தவங்க ஒரு கதை, அதுல இன்னொருத்தவங்க நடிக்கிறாங்க, அந்த கதையை மட்டுமே நம்பி ஒரு பணத்தை போடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ப்ரொடியூசர் அப்படி ஒரு நம்பிக்கையில அவரும் சரி, ராஜேஷ் சாரும் சரி, நீங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு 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 ப்ரொடியூசரா ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணி ஆஹ் நம்ம டைரக்டருக்கு இருந்திருக்காங்க.
அதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி, உங்களுக்கு வாழ்த்துக்கள். முக்கியமா இந்த இந்த படம் கா அமையறதுக்கு முக்கிய காரணம் வந்து மனோ சார். அதாவது தான் படம் பையன் நடிக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல படம் எடுக்கணும், அது அவேர்னஸ் மூவி மூவியா போய் மக்கள்கிட்ட சேரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கருத்தை கரெக்டா இருந்தாரு. ஸோ அந்த அப்படி ஒரு படம் தான் வட்டக்கனால். ஸோ அது அந்த படம் கொடுத்ததுக்காக, அந்த அசம்பிள் பண்ணதுக்காக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றின்னு. அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க எப்படி அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜின்னு உங்களுக்குலாம் வந்து சொல்லவே வேணான்னு. நீங்க அது மிகப்பெரிய ஒரு சக்தி. நீங்க உங்க நீங்க நீங்க போய் நின்றாலே அது எக்ஸ்போஸ் ஆகும். அது எந்த இடத்துல எந்த சேனலா இருந்தாலும் சரி, அப்படி ஒரு திறமசாலி. நீங்க போகாத நாடே கிடையாது. அப்படி ஒரு மகா சிங்கர் நீங்க. ஸோ உங்களோடலாம் பழகுறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்னு நன்றிண்ணே.